TAILORING TAMIL உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து கழுத்து பாநெக்குக்கு உண்டான கழுத்து பீஸை எப்படி இணைக்கிறதுன்றதை போய் பார்க்க போகிறோம். முதல்ல கால் இன்ச்சு மடித்து தையலை ரஃப் போட்டுங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி ரவுண்டு ஷேப் தான், பேக்கில் தான் பாக்கு நெக்கு. இந்த இடத்துல மூணு மடிப்பு கால் கால் இன்ச்சுக்கு நீங்கள் கொடுத்துக்கணும். முன் முன் பின் முன் பீஸில் நம்ம ஆரம்பித்த இடத்துல கொஞ்சம் தள்ளி அந்த கழுத்து வளையிற இடத்துல கொடுத்துக்கணும். கால் இன்ச்சு அகலத்துக்கு தையல் வரணும். இங்கே பாருங்கள், பேக் சைடில் அந்த பா திரும்புகிற இடத்துல கீ பக்கமாக நல்லா மடித்து அந்த பீஸ் திரும்புகிற அளவுக்கு மடிப்பை நீங்கள் கொடுக்கணும். மடிக்கும் போது அந்த பீஸ் திரும்பி வரும். பாருங்கள், அந்த பா சேப்பில் திரும்பணும். அந்த அளவுக்கு நல்லா மடிப்பை கொடுத்து அங்கே அந்த எண்டில் மூலையில் ஊசியை உள்ளார குத்தி தான் திருப்பணும். அப்படி திருப்பும்போது தையல் நல்லா கால் இன்ச்சு அகலத்துக்கு கரெக்டாக இருக்கணும். இதே மாதிரி கீ பக்கம்தான் மடித்து மடிக்கும் போது அந்த பீஸை திரும்பணும். தன்னால் ஊசி எங்கேயும் உள்ளே குத்தி தான் திருப்பணும். பாருங்கள், கீழே சுருக்கம் இல்லாமல் தச்சிக்கணும். அதே மாதிரி அந்த ஷோல்டர் ஜாயிண்டை வந்து பின்பக்கமாக வர மாதிரி தள்ளிக்கணும், ரெண்டு பக்கமும். இங்கே பாருங்கள், பின்பக்கமாக தள்ளணும். அதே மாதிரி அங்கே வச்ச மாதிரி இந்த திரும்புகிற இடத்துல முன்பக்கம் திரும்புகிற இடத்துல மூணு மடிப்பு கால் கால் இன்ச் அகலத்துக்கு கொடுக்கணும். கடைசியில் முடியும் போது ஆஃப் இன்ச் அளவு கட் பண்ணி மடித்து ரஃப் கொடுத்துடணும். இப்போ அந்த பிசுரெலாம் எடுத்துடுறோம். எடுத்துட்டு இப்போ அடுத்தது பின்பக்கமாக பின்பக்கத்தில் அந்த ரெண்டு எண்டுலேயும் அங்கே பாருங்கள், தையல் அந்த பிசுறுலாம் வெளியே தெரியாத அளவுக்கு மடிப்பு இருக்கணும். பிசுறு வந்தால் நல்லா இருக்காது. இப்போது ஒரு முக்கியமான வேலை, இந்த வேலை முக்கியமாக பார்த்து செய்யணும். நீங்கள் அந்த கட் பண்ணணும், மூலையில் டர்னலை கட் பண்ணணும். ஆனால் தையலை பாதிக்கக்கூடாது. தையல் க்ளோஸாக போகணும். எந்த அளவுக்கு தையல் க்ளோஸாக போகுதோ அந்தளவுக்கு சுருக்கம் இல்லாமல் நமக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். அங்கே பாருங்கள், தையலை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிட்டா மறுபடியும் ஒரு தையல் போடணும். இந்த ரெண்டு இடத்த மட்டும் தான் கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே எட்ஜில் எட்ஜில் நெடுக்க தையலை கொடுக்கணும். எட்ஜிலே தான் வரணும். blouse பக்கமாக இறங்கக்கூடாது. தையல் வந்து அந்த முக்கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு பட்டையிலையும் போக நகரக்கூடாது. எட்ஜிலே வந்தால் தான் இது ஃபினிஷிங்க்கு அழகாக இருக்கும். பாநெக்கிலே இன்னும் ரெண்டு மூணு மெத்தேடு இருக்குது. ஒன்று ஒன்றா நான் வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அறிமுகப்படுத்தி வையுங்க. என்னால் முடிஞ்ச அனைத்து தகவல்களும் உங்களுக்கு விரைவாக தர முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நான் டைலரிங் ஒர்க் பண்ணுறேன். தனியாக கடை வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அன்னையிலேருந்து ஒரு லட்சம் blouse க்கு மேலே தாண்டி இருக்கேன். அதனால் எனக்கு தெரியும், ஓரளவுக்கு அனுபவம் இருக்குது. எல்லா அனுபவத்தையும் மறைக்காமல் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போது ஆஃப் இன்ச் அகலத்துக்கு தையல் போட போகிறோம். இதில் வந்து எம்மிங்கும் செஞ்சுக்கலாம். நீங்கள் எம்மிங்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா பட்டை தையலும் போட்டுக்கலாம். பாருங்கள், கழுத்து திரும்ப சேப்புக்கே தையல் திரும்பணும். இப்போ தெரிஞ்சுங்களா எதுக்கு அந்த மூணு மடிப்பு அங்கே கொடுத்துருக்கேனே பாருங்கள். அப்போ தான் திரும்பும். ஏன்னா நம்ம ரவுண்ட் ப்ளவுஸில் வந்து ரவுண்ட் நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் எடுப்போம், அது வந்து திரும்பிடும் தன்னால். அங்கே வந்து சுருக்கம் வைக்க தேவையில்லை. ஆனால் இது ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுக்கிறோம், அதனால தான் அந்த கழுத்து ஆரம்பிக்கிற இடத்துல மூணு சுருக்கம் வச்சோம். அது திரும்புறதுக்கு அது விரிஞ்சு கொடுக்கணும் நல்லா பீஸு. இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து அந்த மூலையில் ஊசியை குத்தி தான் எப்பயுமே திருப்பணும். அந்த மடிப்பு அழகாக மடித்து சேப்பாக வச்சு எட்ஜிலேயே தையல் வரணும். தையல் தலை வந்து பர்ஃபெக்டாக எட்ஜில் வர்றது தான் முக்கியம். அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் சிரமமான விஷயம் தான், நீங்கள் பழக பழக வந்துடும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், இங்கேயும் அந்த மூணு மடிப்பு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது மறுபடியும் ஓரத்தில் ஓரத்தில் தையல் கொடுக்கணும். இதுவும் எட்ஜில் வரணும் கரெக்டாக. பாருங்கள், ஒன்றுக்கு பல தடவை பார்த்தீங்கன்னா இது எப்படின்றது புரியும். கேமரா கொஞ்சம் தொலைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தூரமாக தெரியுது. கூடிய விரைவில் உங்களுக்கு க்ளோஸாக வச்சு நான் வீடியோ எடுத்து கொடுக்குறேன், அதில் தெளிவாக தெரிகிற மாதிரி. பாருங்கள், இப்படி தான் தையல் கொடுக்கணும். அப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பக்காவாக ஃபினிஷிங் வரும். இதே லைனிங் blouse வந்தால் இன்னும் வேறு மாதிரி செய்யலாம். பாருங்கள், கற்றுக்குங்க. Okay, thank you.